வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது குரோதி வருஷம் சித்திரை மாதம் 25ஆம் நாள் 8/5/2024 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை அன்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்று அக்னி நட்சத்திரத்தின் 5வது நாள். இந்த அக்னி நட்சத்திரத்தில் 5வது நாளாக இருக்கிறதுனால நாம் எல்லாரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் 25ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி மே மாதம் 8/5/2024. சூரியோதயமானது காலை 5 மணி 56 நிமிடம் 30 வினாடிக்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதோ, மாதம் சைத்திர மாசே, சித்திரை மாதம் மேஷ மாசே, பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. காலை 9 மணி 20 நிமிடம் 30 வினாடி வரை. அதன் பிறகு சுக்லபக்ஷ வளர்பிறை. இன்றைய திதியானது அமாவாஸ்யாம், கிருஷ்ணபக்ஷ அமாவாஸ்யாம். அமாவாசை திதி 8 நாழிகை 31 வினாடி. காலை 9 மணி 20 நிமிடம் 30 வினாடி வரை. அதன் பிறகு சுக்லபக்ஷ வளர்பிறை வைசாக சுத்த பிரதம்யாம் பிரதமை. இன்றைய சிராத்த திதியானது வைசாக சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி.
அதாவது கலியுகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது குரோதி வருஷம் சைத்திர மாதம் சித்திரை மாதம் மேஷ மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதம்யா பிரதமை திதி. அதாவது உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் வளர்பிறை சுக்லபக்ஷ பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் அனைவரும் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராதம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய திதியிலே வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யலுமேயானால் பித்திருக்கள் முன்னோர்களானவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு உங்களுக்கும் உங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி உங்களது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் பித்திருக்களுடைய முன்னோருடையது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ தாங்கள் அவர்களுக்கு வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை செய்தாலும் அல்லது வருஷா வருஷம் பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி உங்களது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் கண்டிப்பாக பித்திருக்கள் முன்னோருடைய சாபமானதும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயம் வரும். ஆனால் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது வைசாக மாசே வைசாகி மாதம் வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதம்யா பிரதமை திதி. சந்திரவம்சாளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும், ஏன்னா அமாவாசை மறுநாள் மறு தமிழ் மாதம் பிறந்தோம். அதனால் சாந்திரமானக்காரர்கள் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபட்ச வளர்பிறை பிரதமை திதியில் மரணித்து இருந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ அவர்களுக்கு நீங்கள் பித்திருக்கர்மாக்களை வருஷா வருஷம் செய்தாலும் அல்லது வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானது கண்டிப்பாக நிச்சயம் உங்கள் குடும்பத்தை வந்து சேரும். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அவபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம். 20 நாழிகை 42 வினாடி, பிற்பகல் 2 மணி 13 நிமிடம் 30 வினாடி வரை. அதன் பிறகு கிருத்திகா நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே சித்திரை மாதம் அபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனமெடுத்த பிறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரம்தான் ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக 100% மடங்குக்கு மேல் நமக்கு அசுப பலன்களானது வந்து சேரும். இன்றைய யோகமானது இன்று காலை 9 மணி 20 நிமிடம் 30 வினாடி வரை. இன்றைய யோகமானது பிற்பகல் 2 மணி 13 நிமிடம் 30 வினாடி வரை சித்த யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் அக்னி நட்சத்திரம், தோஷம் 5ஆம் நாள், பிண்டபுத்திரி இஷ்டி, கார்த்திகை விரதம். இன்றைய ராகுகாலமானது காலை 11 மணி 54 நிமிடம் 30 வினாடி முதல் பிற்பகல் 1 மணி 26 நிமிடம் 30 வினாடி வரை. யமகண்டமானது காலை 7 மணி 26 நிமிடம் 30 வினாடி முதல் 8 மணி 56 நிமிடம் 30 வினாடி வரை. குளிகை காலமானது காலை 10 மணி 26 நிமிடம் முதல் 30 வினாடி முதல் 11 மணி 56 நிமிடம் 30 வினாடி வரை. நல்ல நேரமானது இன்று அக்னி நட்சத்திரத்தின் 5ஆம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராட்டமம். சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2 மணி 13 நிமிடம் 30 வினாடி முதல் 8 மணி 4 நிமிடம் 30 வினாடி வரை சந்திராட்டமம். சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8 மணி இரவு 8 மணி 4 நிமிடம் 30 வினாடி முதல் பின்னிரவு 1 மணி 56 நிமிடம் 30 வினாடி வரை சந்திராட்டமம். சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1 மணி 56 நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை 7 மணி 47 நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.